ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குற ஒரு கொஸ்டின் என்னென்னா, அன்னாசி பழம் இந்த செடி வர்றது வந்து தை நடுறதா இல்லை விதை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து விதை இருக்குது, அன்னாசி பழத்துக்குள்ளே விதை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் விதையை வச்சா செடி வருமானு எனக்கு தெரியல. நாங்கள் இது வரைக்கும் அப்படி பார்த்தது கிடையாது. நாங்கள் ஃபுல்லாமே செடி தான் வைப்போம். அதுலேருந்து வர நாற்றுகளை தான் பிடிங்கி பிடிங்கி வைப்போம். இதில் விதை இருக்கும். எங்கே இருக்குன்னா, இந்த கண்ணு கண்ணு மாதிரி இருக்குல்ல, இதை நாங்கள் கண்ணுன்னு சொல்லுவோம். இந்த ஒவ்வொரு தள்ளி தள்ளி இருக்குல்ல தடுப்பு மாதிரி, அதை ஒவ்வொன்றும் கண்ணு கண்ணுன்னு சொல்லுவோம். அந்த கண்ணு கரெக்டாக அந்த கண்ணுக்குள்ளாடி தான் இருக்கும். நீங்கள் கரெக்டாக அந்த கண்ணை மட்டும் கரெக்டாக கத்தியால் வெட்டி நீங்கள் வெளியில் எடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள கருப்பாக கருப்பாக சின்னதாக இருக்கும். கரிஞ்சீரகம்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த சைஸில் தான் இருக்கும், சின்னதாக தான் இருக்கும். ஆனால் எல்லாத்துலேயுமே அந்த விதை இருக்காது. ஏதாவது ஒன்று ரெண்டில் தான் இருக்கும். ஒன்று ரெண்டில் கொஞ்சம் நிறைய இருக்கும். ஆனால் எல்லா கண்ணுலையும் இருக்குமான்னு கேட்டால் அப்படி எல்லாத்துலேயுமே இருக்காது. ஒரு சில பழங்கள்ல ஒன்றுமே இருக்காது, விதையே இருக்காது, அந்த மாதிரியும் இருக்கும். ஆனால் நாங்கள் இது வரைக்கும் அந்த விதையை போட்டு செடி வருமா நாங்கள் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அப்படி வருமா என்னன்னு தெரில. வேணா நம்ம ஒரு நாள் ஒரு வீடியோ போடலாம், செக் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.